இத்த ஏன் டெஞ்சி பற்றி ஏற போல ஏன் ஒரே நீ பப்பான்னுக்கு ஏற்ற வந்துச்சு அஞ்சா என் ஒரே போந்தேன் அஞ்சா அந்த சீலப்புறம் உண்டு சீலை பொருள் ரடி வந்து பல்லடு கட் பல்லடு கட்டுது கத்தியில் பார்த்து வந்து இத்தொஞ்சியில் திக்கண்டா டெஞ்சு அஞ்சு இத்த பத்து வந்து போந்தேன் கட்டுது அந்த கட்டுது கட்டுது அக்கி விடுப்பேன் പോകുന്നില്ല നെറ്റിറ്റിഞ്ചിത് നെറ്റ പോകുന്നില്ല പോകേ പോ നെറ്റ പോ ഇത് പറയൂ തൂക്കത്തിക്കൊന്നുക്കിഞ്ചിക്ക് കത്തിക്കണ ചാൻസ് ഇന്ത്യ തോട് തൂളി നെട്ടിത്തെ പടണു நெட்டி ஓலாண்டா கட்டது பாட்டோடு இஞ்சி சைடு ஆண்டா அண்ட் இதாப்படுது இஞ்சி சைடு போகணும் இல்லை சித்த போப்பேன் போது தூக்கா ஓலு எட்டு ப்ளேஸ் தூக்கா அல்ல கட்டது வர போனோம் கட்டது பாருதே போகணும் இல்லை துக்கா போது பரக்கா அதை திக்க தூக்கா ஓரண்ட எட்ட ப்ளேஸ் திக்கின்ற அல் பறக்க ஈ ப்ளேஸில் இஞ்சி பருந்தாப்பிண்டு ನಮ್ಮ ಮೂರೇನ ಹಿಂಗೆ ಕೈ ಮೀನು ತಿಕ್ಕದಿ ಈ ಪ್ಲೇಸಲ್ಲಿ ಮಲಮಲ್ಲ ಮೀನು ತಿಕ್ಕದಿ ಮೂಲೆ ಮುಳ್ ಮೂರನೇ ನೀರು ಇತ್ತೆ ಅಂಚ ಚಿತ್ತೆ ಮುಳು ತಿಕ್ಕೊಂಡು ಹಾಕೊಂಡು ಒಂದು ಚಿತ್ತೆ ತೂಕ ಬಳಿ ರೆಡಿ ಅದರಲ್ಲೇ ಎಕ್ಸೈಟೆಡ್ ಅದರಲ್ಲೇ ಡೆಂಜಿ ತಿಕ್ಕೊಂಡು ಅಂಚೆ ಕತ್ತಿಲ್ಲ ಪಥವ ಇದೆ ತೂಕ ತಿಕ್ಕುನದಾದ ತೂಕ ತಿಕ್ಕನ ಚಾನ್ಸ್ ಚೂರು ಇತ್ತೆ ಅದು ಇದ್ಬೋಕು ಬುಕ್ಕ ಬತ್ತದು ಡೆಂಜಿ ತಿಕ್ಕ ತಿಂಡ್ ಪತ ಬೋಲಿಯ ಚಿತ್ತೆ ಪಥವ ಇದೆ ತೂಕ ತಿಕ್ಕೊಕ ಮುಳು ಪಾರ್ದು ಬಿಡ್ತಾರೆ ಇಲ್ಲಿ ಇಟ್ಟು ಬಿಟ್ಟಿದ್ದಾನೆ ಎಡಿಗೆ ಈಗ ನೋಡು ಇಲ್ಲಿ ಸಿಗ್ತದೆ ಅಂತ ನೋಡೋ ಇಲ್ಲಿ ಕಲ್ಲ ಇದರಲ್ಲಿ ಎಲ್ಲಿಯಾದರೂ ಹಾಕಿರ್ಬೇಕಷ್ಟೇ ಈ ಹಗ್ಗಕ್ಕೆ ಎಲ್ಲಿಗೆ ಬಂದಾನೆ ಇಲ್ಲಿ ಸಿಗ್ಬೋದು ಅಂತ ಆಗ್ತದೆ ನೋಡು ತೋಟ ಇದು ಈಗ ಫುಲ್ಲು ಕ್ಲೀನಾಗಿ ಹೋಗಿದೆ ಇಲ್ಲಾದರೆ ಫುಲ್ಲು ಕಸ ಎಲ್ಲ ಇಲ್ಲಿ ತುಂಬ ಇರ್ತಿತ್ತು ಹಾಗೆ ಗಾಯ ಬೆಂಜಿ ಬತ್ತಿರುವ ಇದೆ ಅದು ಕಾಕ್ತ ಕಾಕ್ತು ಬುಡಿದು ಬುಡು ಮಾರೆ ಉಂಬಳಿ ಪುರ ಚುಚ್ಚು ಇಚ್ಚಿದು ಬುಡಿದ ಹತ್ರ ಕತ್ತಿ ಬತ್ತ ಕಾಪು ಕಾಪುಣ್ಣು ಬೆಂಜಿ ಬರ್ಬುಳದು ಬರ್ಬುಳದು ಹಚ್ಚಿ ಮಾರೆ முடிதோ திக்க joor baat karne ke kyon do i can joor baat karne ella baat karne kenda pak barando

தீர மாத்திர வைத்தது போடு முழு மீன் பஜி நான்கு டிஞ்சி பரபிஜி அஞ்சா எல்லா அப்படின் போட்டு முழ்த்து துரைத்து போட்டு முடி மாளியே மாநில லாக் மந்த நக மீனில் ஃபுட் ப்ராண்ட் ஐத்து அதுக்காக தினோந்து இல்லை மீன் பூர்த்த மீன் பாட் நென மீன்தான் முட்டை படி நெத்த மீன்பு தினோந்துள்ள எல்லோ படி படி கிணி மீனில் இல்ல போய் புக்கோரு புக்க பரோடரா பத்து தூடோரா தித்தின டெஞ்சி பத்துன்னு போடுல போனேன் பைனலி போதி பத்தே வைட்ட வந்தது வட்டி நெங்கரி போது வச்சது உபாஸ்து போய் உண்ட டெஞ்சி அண்டா இஜண்டி பர்செல்லாம் வர முண்டு செட்டில் வரோச்சு அந்த பக்கை டெஞ்சி திக்காவுக்கு உஞ்சி பத்து வலித்துள்ள